அனைவருக்கும் வணக்கம். போஷன் ட்ராக்கரில் இருக்கக்கூடிய பணியாளர் மற்றும் உதவியாளனுடைய eKYC எப்படி வெரிஃபை பண்ணலாம் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஏற்கனவே போஷன் ட்ராக்கரில் பணியாளர் மற்றும் உதவியாளனுடைய ஆதார் நம்பரை வெரிஃபை பண்ணியிருப்போம். அதன் மூலமாக ஆதார் நம்பரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வர வச்சு அதன் மூலமாக eKYCயை வெரிஃபை பண்ணலாம். இப்போ நீங்கள் போஷன் ட்ராக்கரை லாகின் பண்ணுங்கள். உங்களுக்கு புரியணும் அப்படிங்கிறதுக்காக எல்லாத்தையுமே ரோஸ் கலரில் மார்க் பண்ணி காமிச்சிருக்கிறோம். போஷன் ட்ராக்கரை லாகின் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு ரெண்டு விதமான ஆப்ஷன் இருக்கும். அங்கன்வாடி ஒர்க்கர் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணிவிட்டு லாகின் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணிட்டு உங்கள் மையத்திற்கான மொபைல் நம்பர் கொடுங்க. வழக்கம் போல் நீங்கள் செட் பண்ண எம்பினை கொடுத்து சைன்இன் கொடுத்தீங்க அப்படின்னா இப்போ வீடியோவில் ஷோ ஆகக்கூடிய இந்த முதல் பக்கம் வந்திருக்கும். மேலே பார்த்தீங்கன்னா இப்போ நாம் லாகின் பண்ணியிருக்கக்கூடிய மையத்தினுடைய பணியாளர் பெயர் இருக்கும். அதற்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா அது எந்த மையத்திற்கான லாகின் அப்படிங்கிற மையத்தினுடைய பேர் இருக்கும். இப்போ வலது ஓரமாக பார்த்தீங்க அப்படின்னா மோர் அல்லது கூடுதலாக அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த மோர் அப்படிங்கிற ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மையத்திற்கான பணியாளருடைய பெயர், மையத்திற்கான மொபைல் நம்பர் மேலே டிஸ்பிளே ஆகிருக்கும். கீழே பார்த்தீங்கன்னா வியூ ப்ரொஃபைல், அந்த மையத்தினுடைய பணியாளருடைய அடிப்படை விவரத்தை இந்த வியூ ப்ரொஃபைல் அப்படிங்கிற ஆப்ஷனில் நீங்கள் பார்க்க முடியும். அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அவங்களுடைய அடிப்படை விவரம் இப்படி ஷோ ஆகும். ஃபஸ்ட்டு பணியாளருடைய பெயர் இருக்கும், அவங்க எந்த மையத்தில் இருக்காங்க, அந்த மையத்தினுடைய 11 டிஜிட் கோடு என்ன அப்படிங்கிறது மேலே உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். அதற்கடுத்து பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மொபைல் நம்பர் என்ன, அவங்களுடைய ஆதார் நம்பர், ஆதார் நம்பரில் 12 டிஜிட்டில் கடைசி 4 டிஜிட் மட்டும் இங்கே டிஸ்பிளே ஆகும். அதற்கடுத்து அவங்களுடைய டேட் ஆஃப் பர்த், அவங்களுடைய பாலினம், அவங்களுடைய மெயில் ஐடி, எத்தனை வருஷமாக ஒர்க் பண்ணிட்டுருக்குறாங்க, அதற்கடுத்து அவங்களுடைய கல்வி நிலை என்ன, இந்த அடிப்படை விவரங்கள்லாம் வந்து இந்த பகுதியில் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். கீழே பார்த்தீங்க அப்படின்னா eKYC இது வந்து இது வரைக்கும் வெரிஃபை பண்ணப்படலை. அதனால் கம்ப்ளீட் eKYC அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். இந்த பேஜ் வந்து ஒரு 15 செகண்ட் வெயிட் பண்ணிங்க அப்படின்னா இந்த பேஜ் ஆட்டோமேட்டிக்காக க்ளோஸ் ஆகிட்டு இப்போ ஷோ ஆகக்கூடிய இந்த போஷன் ட்ராக்கர் அப்படிங்கிற இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் முதல் பாக்ஸில் பணியாளர்னுடைய ஆதார் நம்பர் 12 டிஜிட் ஆதார் நம்பரை பிழை இல்லாமல் இங்கே டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிட்டு கீழே பார்த்தீங்கன்னா சின்னதாக ஒரு பாக்ஸ் இருக்குது. அதில் இருக்கக்கூடிய நம்பர்ஸ் மற்றும் ஆங்கில எழுத்துக்களை வந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய பாக்ஸில் டைப் பண்ணுங்கள். பார்த்து டைப் பண்ணுங்கள். ஸ்மால் லெட்டரில் இருந்துச்சுன்னா ஸ்மால் லெட்டரில் டைப் பண்ணுங்கள்.
பெரிய எழுத்துல இருந்துச்சு அப்படின்னா பெரிய எழுத்தில் டைப் பண்ணிக்கோங்க. டைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கக்கூடிய க்ரீன் கலரில் நெக்ஸ்ட் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா பணியாளனுடைய ஆதாரில் ஒரு மொபைல் நம்பர் கனெக்ட் ஆகிருக்கும். அவங்களுடைய ஆதார் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு மொபைல் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த மொபைல் எண்ணுக்கு 6 டிஜிட் ஓடிபி வந்து இப்போ போயிருக்கும். அது என்ன மொபைல் நம்பர் அப்படிங்கிறது மேலே பார்த்தீங்கன்னா அட் சிம்பிள் போட்டு மறைச்சிருக்கிறேன். அந்த மொபைல் நம்பருடைய கடைசி 4 நம்பர் வந்து இங்கே டிஸ்பிளே ஆகிருக்கும். இப்போது ஓடிபி வந்து உங்கள் மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அந்த ஓடிபி 6 டிஜிட் ஓடிபியை வந்து இங்கே பிழை இல்லாமல் பதிவு பண்ணிடுங்க. பதிவு பண்ணிட்டு கண்டினியூ அப்படிங்கிற க்ரீன் கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அடுத்ததாக பார்த்தீங்கன்னா டிஜிலாக்கர் அப்படிங்கிற இந்த பேஜ் வந்து ஓப்பன் ஆகிருக்கும். இதில் வந்து இப்போ நம்ம இந்த வேலிடேஷனுக்கு ஒரு டியூரேஷன் இருக்குது. எந்த காலகட்டம் வரைக்கும் இந்த வேலிடேஷன் செல்லுபடியாகும் அப்படிங்கிற ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து ஜனவரி மாதம் இந்த வெரிஃபிகேஷனை ஸ்டார்ட் பண்ணுறோம். இதனோட வேலிடிட்டி வந்து 31 டிசம்பர் 2025 வரைக்கும் இருக்கலாம் அப்படின்னு நம்ம செட் பண்ணிக்கிறோம். செட் பண்ணிட்டு அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா என்ன பர்பஸ்க்காக இந்த eKYC அப்படிங்கிற ப்ராசஸை நம்ம செய்கிறோம் அப்படிங்கிறது கீழே டிஸ்பிளே ஆகும். இந்த வலது ஓரமாக இருக்கக்கூடிய சின்ன ஏரோ மார்க்கை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா நிறைய ஆப்ஷன்ஸ் வரும். அதில் நோ your customer KYC அப்படிங்கிறதுக்கான விரிவாக்கம் தான் வந்து நோ your customer அப்படிங்கிறது. இதை செலக்ட் பண்ணிட்டு கீழே இருக்கக்கூடிய அளவு அப்படிங்கிற ப்ளூ கலர் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா ஒரு ப்ராசஸ் ஒரு 30 செகண்ட் டைம் எடுக்கும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஒரு அக்னாலஜ்மெண்ட் மெசேஜ் வரும். eKYC has been successfully completed. கீழே பார்த்தீங்கன்னா ப்ளூ கலர் பட்டன் இருக்கும், கோ டு my profile. திரும்பவும் வந்து anganwadi பணியாளனுடைய சுயவிவர பகுதிக்கு போயிடலாம் அப்படிங்கிற இந்த பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்க அப்படின்னா திரும்பவும் வந்து பணியாளனுடைய அடிப்படை விவரத்தினுடைய முதல் பக்கத்துக்கு வந்துடலாம். இதற்கு முன்னாடி இருந்த eKYC அப்படிங்கிறது கம்ப்ளீட் பண்ணதுக்கு பிறகு கம்ப்ளீட் அப்படிங்கிறது க்ரீன் கலரில் டபுள் டிக்கோடு இருக்கும். எந்த தேதியில் கம்ப்ளீட் பண்ணப்பட்டிருக்கு அப்படிங்கிற தேதியும் வந்து வலது ஓரமாக இருக்கும். மேலே பாருங்கள், மையத்திற்கான மொபைல் நம்பர், அது கீழே பணியாளருடைய ஆதார் நம்பர் பக்கத்துலேயும் வந்து 2 க்ரீன் கலர் டிக் இருக்கும். இது வந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க.
இப்போ மையத்திற்கான பணியாளனுடைய ஆதார் எண் ப்ளஸ் அவங்களுடைய ஆதாரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி மூலமாக பணியாளனுடைய eKYCயை நாம் வெரிஃபை பண்ணி முடிச்சிட்டோம். இப்போ இந்த மையத்திற்கான உதவியாளருக்கான eKYCயை எப்படி சரி பார்க்கலாம் அப்படின்னா, திரும்பவும் வந்து இந்த முதல் பக்கத்தில் மோர் அப்படிங்கிற ஆப்ஷனில் செலக்ட் பண்ணுங்கள். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நிறையா ஆப்ஷன்ஸ் இருக்குது. அதில் அங்கன்வாடி சென்டர் ஸ்டேட்டஸ் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு கீழே அப்டேட் அங்கன்வாடி ஹெல்ப்பர் ப்ரொஃபைல் இந்த ஆப்ஷனை நீங்கள் செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா, இப்போ இது வரைக்கும் பணியாளருக்கு என்னென்ன ப்ராசஸ் நம்ம பண்ணமோ அதே முறையில் நீங்கள் திரும்ப ஒரு 6 டிஜிட் ஓடிபியை உதவியாளனுடைய மொபைல் நம்பருக்கு வந்திருக்கும். அந்த ஓடிபியை கொடுத்து நீங்கள் உதவியாளனுடைய eKYCயும் வந்து வெரிஃபை பண்ணி முடிச்சிடலாம். சரிங்களா? இந்த ப்ராசஸை நீங்கள் கம்ப்ளீட் பண்ணும்போது கண்டிப்பாக கையில் உங்களுடைய ஆதார் நம்பர் கையில் இருக்கணும். ஆதார் நம்பரில் இருக்கக்கூடிய மொபைல் நம்பரும் வந்து கையில் இருந்தது அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இந்த ப்ராசஸை முடிச்சிடலாம். சொல்லப்பட்ட தகவல் உங்களுக்கு ஏதாவது புரியல அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கேள்விகளை அனுப்புங்க, உரிய பதில் சொல்கிறோம். Thank you.